Hi friends, welcome to Penciflower channel. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது சிக்கன் குழம்பு, சிக்கன் பொரியல். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் இஞ்சி பூண்டை இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிடுதேன். இஞ்சி பூண்டை பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிடுதேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பல்லாரி, தக்காளி, மிளகாய் இவ்வளோத்தையும் இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுக்கிடுதேன். சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயத்தை நான் வந்து அரைச்சி சின்ன பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கிடுதேன். அதுக்கப்புறம் தேங்காய், சோம்பு, கசகசா, பட்டை இவ்வளவும் அரைச்சிக்கிடுதேன். தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுதேன் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு செய்கிறதுக்காண்டி. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இவ்வளவும் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த குழம்பு இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்ததை நம்ம போட்டுக்கிடுதோம். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டு தக்காளி போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சதும் சின்ன வெங்காயம் அரைச்சதை போட்டிருக்கோம். அப்புறம் வந்து சிக்கனை தூக்கி அதில் போடுதோம். சிக்கனை போட்டு நல்லா விரவி வச்சு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வெந்து வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு பொடி, வத்த பொடி இவ்வளோத்தையும் நம்ம இந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கிடுறோம். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பொடி போட்டுக்கிடுதோம். மல்லிப்பொடி நான் வீட்டில் திரிச்சது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிடுதேன். அதுக்கப்புறம் தேங்காய் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு ஊற்றி தண்ணி தேவையான அளவு. சிக்கன் உங்களுக்கு சிக்கன் குழம்பு திக்காக இருக்கணுன்னா நீங்கள் கம்மியாக தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக இருக்கணும்னா. அப்புறம் வந்து சிக்கன் 65 பொரியலுக்கு வந்து நான் சிக்கன் 65 பொடி, கடலை மாவு, இஞ்சி பூண்டு paste, lemon half size lemon இவ்வளவும் நான் சேர்த்து நல்லா விரவி வச்சுக்கிடுதேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா அந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து திக்காக சுக்கா மாதிரி கிரேவி மாதிரி வேணுன்னா தண்ணியோட அளவை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். பட் இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழம்பு சிம்மில் வச்சு நல்லா வற்ற விடுங்க. குழம்பு நல்லா வற்றி எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். இதே மாதிரி ஸ்டேஜ் இருக்கையில் நீங்கள் வந்து இறக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்து அடுப்பில் நான் உளுந்தஞ்சோறும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.